என் வானவிலே அது நீ தாண்டி, உன்னை பார்க்கணுமே நான் தாண்டி காத்திருக்கிறேன் நான் வெகு நாட்களா, சந்திக்கணுமே இப்போ உன நானும் தான்.
தொடப்பக்கட்ட ஏதோ கொஞ்ச நாள் வேலை வெட்டிக்கு போய் ஏதோ பொறுப்புள்ளவனா இருக்கான்னு பார்த்தா மறுபடியும் இதை ஆரம்பிச்சிட்டான்ல. வானவிலு பார்க்கணுமா? அந்த முகரக்கட்டையை ஓயாம பார்த்துட்டாலும் கீழே கீழேன்னு தான் இருக்கும்.
அம்மா இந்த கைக்குமா? ஆமாம்மா, ரெண்டு கைக்கு மருதாணி வச்சாதானே அழகா இருக்கும். அப்புறம் பொண்ணு பார்க்க வந்துட்டு நிச்சயம்லாம் மா மோதிரம்லாம் போடுவாங்க. கை மொட்டையா இருந்தா எப்படி நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் வச்சுக்கோ. அம்மா போதுமா, உங்களுக்கு வச்சுக்கோங்க. இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் காலுக்கெல்லாம் வைக்கணும். காலுக்கெல்லாம் வச்சுட்டு மிச்சம் மீதி இருந்தால் நான் வச்சுக்கிறேன். <laughs> ஏம்மா நீங்கள் வேற, கையில் என்கிட்ட காசு இருந்திருந்தா இந்த பெருசு பெருசாலாம் கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு ஏதோ மருதாணி வைக்கிறதுக்கே பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுவாங்களாமே, அந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். நம்மக்கிட்ட தான் அந்த மாதிரி கொடுப்பனா இல்லையே. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை வச்சுருக்கேன். ஏம்மா அதெல்லாம் ஒரு ஆசையாம்மா? எனக்கெல்லாம் எந்த ஆசையும் கிடையாது. முதல்ல நல்லா ஒரு படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நினச்சேன். நீங்கள் அதுக்குள்ளே கல்யாணன்றீங்க. கல்யாணம் ஆனாலும் நான் வேலைக்கு போவேன். வேலைக்கு போய் சம்பாரித்து மொத்த பணத்தையும் உங்கள் கையில் தான் கொடுப்பேன். ஐயையோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி. உன் சம்பாத்தியத்தை நீ உன் குடும்பத்துக்கு வச்சுக்கிட்டா போதும். எனக்கு கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அது எப்படி? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்காக எல்லாம் பண்ணது நீங்கள். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போகணும், அந்த சம்பளத்தை மொத்தமாக அவங்க குடும்பத்தில் எப்படிம்மா கொடுக்க முடியும்? <laughs> அதெல்லாம் அப்படிதான், வச்சுக்கணும் வச்சுக்கணும். எனக்கு அதெல்லாம் கொடுக்க வேணாம். எனக்கு இந்த இந்த ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு அதில் வர வருமானமே போதும்.
உன்னை நான் நினச்சிக்கிட்டேன், ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா யோசிச்சுக்கிட்டேன், எப்போ நீ என் வாழ்க்கையில் வருவ, உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கா?
செருப்பு இருக்கு வேணுமா?
அம்மா,
என்னடா ஒம்மா போட்டுக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதையை ஓடிரு. அவன் அவன் இருக்கிற வயிற்றுச்சல்ல பார்த்தா நினைச்சுக்கிறேன் நுழைச்சுக்கிறேன்ட்டு போ.
கழுதைக்கு தெரியுமா சங்கீதத்தோட அருமை?
இந்த கக்கூஸ் கழுவுற விளக்கமாத்துக்கு வேணா தெரியும். இந்த எடுத்துட்டு வரவா? ஒன்றும் இல்லை ஒம்பது இல்லை. ஏதோ பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி மோதிரம் மாத்த போறோம். அதுக்கே இந்த சீனுனா இன்னும் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தா அப்பா தாங்க முடியாது இதுங்க சீனு.
ஐயா, கட் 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 கடுன்னு இருக்கே, வலி தாங்க முடியலடா சாமி. மஞ்ச பத்து போட்டாலும் வலி தாங்க மாட்டேங்குது. ஆஸ்பத்திரி போலான்னா கொள்ள காசு கேட்பானுங்களே, பேனு காத்தும் தாங்க மாட்டேங்குது. அம்மா முடியலடா சாமி. தங்கம் தங்கம் தங்கம். ஐயையோ, இவ வேற எந்திரிக்க மாட்டேங்கிறாளே. அப்பா முடியல.
ஐயா, இந்த பஞ்சாயத்துல வேற ரொம்ப நேரம் நிக்க வச்சு விட்டாங்க. அது வேற வேதனையை கொடுத்து விட்டானுங்களே. என்னடா அப்பா பத்தின சந்தோஷமா? சந்தோஷமா உங்களுக்கு? அப்பா இனிமே உங்களை எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன், உங்க கூடயே இருக்கிறேன்டா, போதுமா? சரி, ராத்திரி ஆகி போச்சு, ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சுட்டு இருக்க கூடாதுடி. சீக்கிரம் தூங்கினாதான் காலையில நேரமா எந்திரிக்க முடியும். சரியா? சீக்கிரம் இந்த துணியை மாத்திட்டு அப்புறம் வேற துணி போட்டுக்கிட்டு சீக்கிரம் தூங்கிடலாம். சிரிப்புக்கு கொல்ல காசை கொடுக்கலாம்டா தங்கம். என்னடா நெல்லிக்க கூடாது, சட்டையை கழட்டிடலாம் இருங்க. ஐயோ தங்கம், கடவுளே, புள்ள உடம்புல என்ன கைய கைய தடிச்சு தடிச்சு இருக்கு. ஐயோ, செவ செவன்னு செவந்து போயில கிடக்குது. அம்மா, என்னடா இது இப்படி இருக்கு உடம்பெல்லாம்? ஐயோ, புள்ளைக்கு என்ன வலி வலிச்சிருக்கும், வலி இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்கே. நீலவேணி அம்மா சொன்னாங்க இவ புள்ளைய அடிச்சிருக்கான்னு. அடிச்சது ஏதோ தெரியாம அடிச்சிருப்பான்னு பார்த்தா புள்ள உடம்புல கையே பதிகிற அளவுக்கு அடிச்சிருக்காளே இவள. எம்பிட்டு வலியை தாங்கிட்டு இருந்தியோ தங்கம், உன்னை இப்படி விட்டுட்டேனடா. அப்பாவை மன்னிச்சிரு தங்கம். கதவை பூட்டிட்டியா?
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது, நவுருங்க.
ஆனா உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நிறைய இருக்கு.
நீங்க பேசுறதா இருந்தா வெளியே போய் பேசுங்க, இல்ல அப்படியாக்கா அங்கிட்டு போய் பேசுங்க. நான் படுக்கணும். ஐயோ, இப்ப எதுக்கு அடிச்சீங்க என்னைய? ஐயோ சாமி, எதுக்கு தான் இப்படி அடிக்கிறேனே தெரியல. உனக்கு என்ன பைத்தியமா?
என்ன தைரியம் தான் புள்ளைய நீ அடிப்ப? உன்கிட்ட நம்பி புள்ளைய கொடுத்தா உன் இஷ்டத்துக்கு அடிப்பியா?
ஐயோ, என்ன விடுங்க. ஐயோ. ஐயோ சாமி, என்ன பாடா படுத்துறானே.
உன்னையெல்லாம் அடிச்சு வளர்க்காம உங்க அப்பா வளர்த்ததுக்கு நீ ஏன் பிள்ளைய அடிப்பியா? ஏன் பிள்ளைய அடிப்பியா?
ஐயோ, நான் உன் கால்ல கூட வந்து என்ன விட்டுது. ஐயோ வலிக்குது.
இங்க பாரு, இன்னொரு தடவை என் புள்ள மேல மட்டும் நீ கைய வச்ச ரெண்டு கையும் இருக்காது. உங்க அப்பன் சொல்றதுக்கெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு ஆடலாம். ஆனா என் புள்ளைய ஏதாவது பண்ணு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தொலைச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். அழாத, வெளியே ஒரு துளி சத்தம் கேட்க கூடாது. கேட்டு அந்த ஆளுக்கு இது உள்ள வந்தான் அவனுக்கும் உழுகும், உனக்கு மாதிரியே.
பச்சை உடம்பு கறி அடிக்கிறியே, உனக்கு மனசாட்சி இருக்குதா?
உனக்கே இந்த அளவுக்கு வலிக்குதுன்னா அந்த சின்ன பிள்ளைக்கு என்ன வலி வலிச்சிருக்கும்? அடிக்கிற நீ ரெண்டு பேரும் அவ்வளவுதான், என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இதுக்கெல்லாம் பாரு, நீ அனுபவிப்ப.
நான் அனுபவிச்சுட்டு போறேன். ஆனா நீ பண்ணின வேலைக்கு ஒவ்வொரு நாளும் பாரு, உன்னைய எப்படி வேதனைப்படுத்துறேன்னு மட்டும் பாரு.
படிக்காதவன் நிரூபிச்சுட்டல, படிச்சவனா இருந்தா யாரும் அப்படி அடிக்க மாட்டாங்க. படிக்காதவனை கல்யாணம் பண்ணல, ஏன் புத்திய சொல்லணும்.
நான் படிக்காதவன் தான், ஆனா உன்னை செலவு பண்ணி படிக்க வைக்கிறதும் இந்த படிக்காதவன் தான். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. படித்தவங்களா இருந்தாலும் சரி படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, யாருமே ஒரு சின்ன பிள்ளைய அடிச்சு இப்படி துன்புறுத்த மாட்டாங்க. உனக்கு மூளை மழுங்கி போயிருச்சு உங்க அப்பா மாதிரி. அதனாலதான் நீ இந்த வேலையை பார்த்துருக்க. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீ என் புள்ள மேல கையை வையி, அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு உங்க அப்பனுக்கு இந்த முண்டாசு கட்டிக்கிட்டு இங்க ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கே, அதுக்கு எல்லாத்துக்கும். இங்க பாரு, இந்த ரூமை விட்டு உன் கண்ணீர் சத்தமும் அழுகை சத்தமும் வெளியே போக கூடாது. ஏதாவது அதை மீறி போனுச்சு அப்புறம் உங்க அப்பனுக்கும் விழுகும். மனுஷியா மிருகமானே தெரியல, இப்படி அடிச்சு வச்சிருக்காளே.
மனுஷன் கூட பார்க்காம என்ன அடி அடிக்கிறான். இவனை போய் நல்லாவே நினைச்சால என்ன சொல்லணும்? எங்க அப்பா கூட ஒரு நாள் என்ன அடிச்சது கிடையாது. இவங்கிட்ட எல்லாம் அடி வாங்கணும் உத வாங்கணும்னு எனக்கு ஏதாவது இருக்குதா? இவன் கூட நான் இனிமே வாழ முடியாது. இவன் கூட இனிமே நான் வாழவும் மாட்டேன். இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். என்னங்க ராத்திரி எல்லாம் முணுங்குன சத்தமாக கேட்டுக்கிட்டு இருந்துச்சு?
என்னத்தம்மா சொல்றது, அவன் அடிச்சு போட்டான். வலி கொஞ்ச நாள்ல சரியாயிடும்னு பார்த்தேன், அது சரியாகிற மாதிரி தெரியல. மின்னு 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 வலிக்குது. ஆஸ்பத்திரிக்கு போயிடலாமான்னு தோணுது. போனா ஊர்பட்ட காசு செலவாகுமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க எனக்கு காசு முக்கியம் தாங்க, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அதை விட நீங்க எனக்கு முக்கியங்க. எம்பிட்டு செலவானாலும் உங்களுக்கு நல்லா இடணுங்க. நீங்க பழையபடி இருக்கணுங்க, அதாங்க எனக்கு வேணும்.
அதாம்மா, மத்தியானத்துக்கு மேல ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிங்க, போயிட்டே வந்துருவோம்.
பட்டு, இன்னைக்கு யாரை பார்க்க போறோம்? உங்க அப்பாயி, உங்க அத்தை, மாமா, அப்புறம் உங்க கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு ஒரு பாப்பா, அப்புறம் உங்க இன்னொரு பாட்டி, எல்லாத்தையும் பார்க்க போறோம். அங்க போனா உன்னை தூக்கி வச்சுக்கிட்டே தான் இருக்க போறாங்க, உன்னை இறக்கியே விட மாட்டாங்க. காலில் ஷூ போட்டாச்சு, இப்ப கிளம்பி போகலாம். வாங்கடப்பட்டு வாங்கடப்பட்டு, அழகு கண்ணு மையெல்லாம் வச்சாச்சு, போவோம். அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம் அம்மா.
எங்க அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. எம்பிட்டு காசு செலவானாலும் பரவாயில்ல, பெரிய ஆஸ்பத்திரிக்கே போயிருவோங்க. ஏன்னா எனக்கு நீங்க தாங்க முக்கியம்.
ஆ சரிம்மா.
என்னங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க. எங்க போறான்னு கேளுங்க, எங்க போறான்னு கேளுங்க.
நான் எங்க போறேன்னு அவர்கிட்ட கேட்கறதுக்கு பதிலா என்கிட்ட கேட்கலாமே, நானே சொல்லுவேனே. என் பேத்திய காலங்கத்துல எங்கடா தூக்கிட்டு போற? ஆ, உங்க பேத்தியா? ஆ, ஏன் மாவ?
மகா, ஏ மகா, ஏ மகா.
ஏய் சகுனி கிளவி, அவளுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? நீ சொன்னோன்னு ஐயோ வராளே அப்படின்னு பயந்துக்கிட்டு உள்ள போறதுக்கு முட்டி தூக்கிட்டு வீசிட்டு போயிட்டே இருப்பேன்.
அம்மா அம்மா
எம்மாடி இங்க பாருமா, இவன் புள்ளைய தூக்கிட்டு போறான், என்ன ஏதுன்னு கேளு.
இங்க இருங்க, உங்களுக்கு என்ன திமிரா? என் பிள்ளைய தூக்கிட்டு எங்க போறீங்க?
எங்க போறேன்னா என் வீட்டுக்கு போறேன்.
பஞ்சாயத்துல வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி இருக்காங்க, அது எப்படி போக முடியும்?
நான் என்ன போறேன்னு தானே சொன்னேன், போயிட்டு வரமாட்டேன்னா சொன்னேன்.
இங்க பாருங்க, சும்மா இந்த நக்கல் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என் பிள்ளைய ஒழுங்கா விட்டுட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க.
என் புள்ளைய நான் விட்டுட்டு போடுமா? எதுக்கு விட்டுட்டு போகணும்? யாரு எனக்கு மட்டும் நேரத்துக்கு நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீ இப்படி பேசுறதுக்கு உன்னை உண்டுல நாக்கிருப்பேன். முதல்ல பேனை ஒழுங்கா வைங்க மாமா, வேஸ்ட் இல்லாம ஆயிட போகுது.
ஏய், உன்னால தாண்டா நான் இப்படி ஆனேன். இதே மாதிரி உனக்கு இருக்குடா. நான் பட்ட கஷ்டத்தை விட பல மடங்கு நீ அனுபவிப்படா. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
இங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. என் பிள்ளைய விட்டுட்டு போயிருங்க. நீங்க வேணா எங்க வேணாலும் போங்க.
இப்போ என்ன, என் புள்ளைய விட்டுட்டு போகணும்? அப்படியெல்லாம் விட்டுட்டு என்னால் போக முடியாது. நான் எங்கள் அம்மா கிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டேன். அதனால நான் புள்ளைய தூக்கிட்டு போறேன். உனக்கு எதுவும் நான் தூக்கிட்டு வர மாட்டேன்ற நம்பிக்கை இல்லைன்னா நீ வேணா வாவே.
என்னால அந்த வீட்டுக்குள்ள வர முடியாது.
அப்ப நீ இங்கே இரு, நான் என் புள்ளைய போய் காட்டிட்டு வரேன்.
எதுக்கு புள்ளைய காட்டுறேன்னு சொல்லி அப்படியே வச்சுக்கிறதுக்கா?
அட என்னையா நீங்க புள்ளைய கூட்டிட்டு போய் காட்ட விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் வாங்கினா வர மாட்டேங்கிறீங்க. ஒரே குஷ்டமா இருக்குப்பா உங்க கூட எல்லாம். இங்கேடா குஷ்டம் கிஷ்டம் இருக்காம முதல்ல புள்ளைய வச்சுட்டு போடா. அட சொட்ட மாமா. ஏய் ஏய் ஏய். சரி, தலையில முடி வளர்த்துருக்க என்ன மாமா, ஏதோ ஒரு மாமான்னு வச்சுக்கோங்க. என் புள்ளைய தூக்கிட்டு போறேன். உங்க புள்ளைய வேணா வர சொல்லுங்களே, நாங்களாம் ஜோடியா போயிட்டு வரோம். என்ன மகா, நீ தான் மாமியார் வீட்டுக்கு வர மாட்டேங்கிற, ஆனா நான் மாமனார் வீட்டுக்கு வந்துட்டேன்ல. நீ வெளியே மட்டும் நில்லு, நான் புள்ளைய காட்டிட்டு வந்துடுறேன். என்ன சொல்ற?
எ- என்னால அங்க வர முடியாது.
அப்ப என்னாலையும் என் புள்ளைய இங்க விட்டுட்டு போக முடியாது.
ம், ஆ, ஆ, நான் நான் வாரேன்.
ம், நேத்து கொடுத்த பூசை இன்னைக்கு வேலைக்கு ஆகும்னு எனக்கு தெரியும்.
ஆ, அம்மா, ஆ, அப்பா, ஆ, நான் கூட போயிட்டு வந்துடுறேன். ம், கூட போயிட்டு வராளா? புள்ளைய கொடுங்க, ஆ, நான் தூக்கிக்கிறேன். ஆ, நீங்க வண்டி எடுங்க.
ஆ, இதுதான் சரியான செயல்.
ம், இதுல ஏதோ உள்குத்து இருக்க மாதிரியே தெரியுதே. ம், அவன் மொத பொண்டாட்டி செத்தோனே இந்த சொத்து வீடெல்லாம் கைவிட்டு போயிடுமேன்னு சொல்லி இவன் நான் சண்டை போட்டுட்டு போகிற மாதிரி போகிறேன், நீங்கள் பின்னாடியே பஞ்சாயத்து வைக்கிற மாதிரி வச்சு வந்துருங்க, இந்த சொத்தையும் இந்த வீட்டையும் ஆட்டையை போட்டுக்கலான்னு சொல்லி வந்திருப்பாங்களோ? ம், இப்போதான் புரியுது சங்கதி என்னன்னு. நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி, ஆனால் நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல. இனிமே இருக்குது உங்கள் ரெண்டு பற்றி எப்படி வீட்டை விட்டு துரத்துறேன்னு பாருங்க.
என்னம்மா போயிட்டாங்களா?
ம், வீடு சொத்தெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லி சண்டை போட்டுட்டு போகிற மாதிரி போகிறேன், பின்னாடியே வாங்கன்னு சொல்லி இப்போ எல்லாரும் ஒன்றா அங்கே போய் சோறாக்கி தின்னுபிட்டு சந்தோஷமா இருந்துட்டு வரலான்னு போறீங்களா? ம், கண்டுபிடிச்சிட்டேன்ல, இனி உங்களுக்கு இருக்கு. என்னப்பா சந்தோஷ், குடும்பத்தோட கிளம்பிட்டீங்க?
அதுவாம்மா, அங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
சரியா, போயிட்டு வாங்க.
வாடி வா, ஒவ்வொரு நாளும் ஆட்டம் கட்டுற ஆட்டத்துல நீ எப்படி நான் சுத்தி வைக்கிற பம்பரை மாதிரி சுத்திக்கிட்டு வரேன்னு மட்டும் பாரு. என்ன அப்படியே நின்றுட்டு இருக்க, வண்டியில ஏறு. என்ன மேடம், அப்பா வீட்டுக்கு போனோடனே மாமியார் வீடு மறந்துருச்சா? வீட்டு வந்துருச்சு, இறங்குங்க. என்ன உள்ள வரீங்களா இல்லை வெளியே நிக்க போறீங்க?
ம், அவங்க எல்லாத்தையும் வேணா வந்து பிள்ளைய பார்த்துட்டு போக சொல்லுங்க, உள்ளேலாம் வர முடியாது.
உன்னை யாரும் உள்ள வர சொல்லல, என் பிள்ளைய கூட உள்ள போறதுக்கு.
ம்,
வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள வச்சு கொடுத்தது நேற்று பத்தலை போல, இன்னைக்கு புதுசாக ரோட்ல வச்சு கொடுக்கணும் போல.
பத்து நிமிஷம் தான், அதுக்குள்ளே என் புள்ள வரணும்.
ஆ வரும் வரும். தங்கம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்,
என் அப்பா வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் சிரிக்க மாட்டா, அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தாச்சுனோனையும் எப்படி சிரிக்கிறான்னு பாரு.
வாங்க உள்ள போவோம்.
நேற்று சண்டை போட்டுக்கிட்டு போனான் இந்த சந்தோஷ். அங்கே அவளுக்கு சோறு போட்டாளுகளா என்ன ஏதுன்னு கூட தெரியல. பையன் சாப்பிட்டானா என்னன்னு தெரியல. கொஞ்சோண்டு சாப்பிட்டானா நிம்மதியாக சாப்பிடணும்னு நினைப்பான். அங்கே நிம்மதியான சோறா இல்லை அவன் ஒரு பக்கம் பேசுவான், இவன் ஒரு பக்கம் ஆடுவான். என்ன பண்ணுவானோ என் பையன்.
நம்ம வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அம்மா அம்மா அம்மா.
என்ன சந்தோஷ குரல் கேட்குது? சந்தோஷம் வந்திருக்கானா?
என்னடா இது, உங்க அப்பாய்க்கு கூப்பிட்டாலும் கேட்காம இருக்கிறாங்க. அம்மா
சந்தோஷ் வந்துட்டியா?
அம்மா, என் கையில யாருன்னு பாரு.
ஐயோ என் தங்கம் வந்துட்டியா சாமி? உன்னை பார்க்கணும்னு தாண்டி இத்தனை நாளா இந்த உசுரை கையில பிடிச்சிக்கிட்டே இருந்தேன். நீ எங்கிட்டும் போகாத தங்கம், உன்னை நான் தங்க தங்கமா தாங்குறேன்டி. அது சரிப்பா, புள்ளைய எங்கே தூக்கிட்டு வந்திருக்கே, அவங்க வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எதுக்கு சொல்லணும்? நான் என்ன அவங்க வீட்டு பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன்? என் பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன்.
ஐயா நேத்தான் பஞ்சாயத்து கூட்டி எல்லாம் பேசியிருக்கு. இப்போ போய் பிள்ளைய தூக்கிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை பண்ண போறாங்க.
பிரச்சனை எல்லாம் பண்றதுக்கு உள்ள இல்லம்மா, உள்ளே தூக்கிட்டு வந்தேன் இருக்கல. வெளியே உன் மருமகளும் வந்து நிக்கிறா. ஆனா அம்முனி வீட்டுக்குள்ள வர மாட்டாங்களாமா.
என்ன முறப்பாடாமா வீட்டுக்குள்ள வராத அளவுக்கு? அவெல்லாம் பாரு எம்பிட்டு அனுபவிக்க போறான்னு. புள்ளைய கண்ணுல கட்டாமலாம் அடிச்சிருக்காளுங்க இருக்குது அவளுகளுக்கு.
சரிம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடு. அப்புறம் கொஞ்சம் பால் காய வச்சு பாப்பா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
ம் சரியா, இந்த எடுத்துட்டு வரேன். என் சாமி வந்துருச்சு, என் சாமி.
சாமி கும்பிட்டு திருநீரை போட்டு விடுங்கம்மா. அதுக்கப்புறம் நீங்க எனக்கு சாப்பாடு போடுவீங்க.
சரியா. வெயில் வேற அடிக்குது, எவ்வளோ நேரம் தான் உள்ள இருப்பாருன்னு தெரியல. சி என்ன மகா மாதிரி இருக்கு? மகாதான் வந்திருக்காளா? ம் உங்க அத்தை தான். அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க, உள்ள வாங்கத்தன்னு மட்டும் கூப்பிடு சரியா? மகா. ம் என்ன மகா வெளியே நின்றுட்டு இருக்க? வீடு வரைக்கும் வந்துட்ட, வீட்டுக்குள்ள வரலாம்ல? யார் வீட்லயும் நான் விருந்து சாப்பிட வரல. மகா நீ மட்டும்தான் வந்திருக்கியா? மகா உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். மகா சரி, கோவத்தில் இருக்கா, பேச மாட்டா, நம்ம போவோம். வா உள்ள வா. வந்துட்டாங்க பெருசா அப்பதான் மகா கிகான்ட்டு. ம் ம் ஏற்கனவே இவங்களால தான் என் வாழ்க்கையே இப்படி இருக்குது. இதில் வேற உள்ள வரதான். இதுங்க முதல்ல வெளியே போனால் தானே நான் உள்ள போகிறதுக்கு. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் அர்ச்சனா, அபிராமி ரகுவரன், கார்த்திக் இளவரசன். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பவித்ர ராஜா, பிரியங்கா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.